Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி பாருங்கள், முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் போட்டு ஒரு அழகான சாம்பார். இது வந்து உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரியல், சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல். எப்பவும் போல் ஒயிட் சாதம், ஒயிட் சாதமாக சப்பாத்தி. இது வந்து இது சப்பாத்தி, இது வந்து இடியப்பம், பா தேங்காய் பால், வாழைப்பழம். பாருங்கள், சூப்பராக காலையில் டிஃபன். காலையில் டிஃபன் வந்து இது இடியப்பம், வாழைப்பழம், தேங்காய் பால், சப்பாத்தி, சூடான சாதம், சூடான சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு நீட்டான ஒரு சாம்பார், நீட்டான ஒரு சாம்பார். அவ்வளோதாம்மா இன்றைக்கி உள்ள சமையல். அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய், வணக்கம். இன்றைக்கி வந்து நல்லா சூடான சாதம், சூடான சாதம், பாசிப்பயிர் குழம்பு. இதாங்க சாப்பாடு கட்டி வச்சுருக்கேன். பாசி பயிர் குழம்பு, வெங்காயம் தக்காளி போட்டு குழம்பு, ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு வந்து மட்டன் தொக்கு, சூப்பரான மட்டன் தொக்கு. இது வந்து பாசி பயிர் குழம்பு, சூப்பரான பாசிப்பயிர், வெங்காயம் தக்காளி போட்டு நீட்டாக வறுத்து ஒரு தேங்காய் இல்லாமல் ஒரு பாசிப்பயிர் குழம்பு. இது வந்து மட்டன் தொக்கு, மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு தொக்கு. இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல், நீட்டான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல். நீட்டாக கட்டி வச்சுருக்கேன் டிஃபன் பாக்ஸில், கொஞ்சம் ஆஃபீஸ் கொடுத்து விட்றதுக்கு. சாதம், சா இது பாசி பயிர் குழம்பு, உருளைக்கிழங்கு எல்லாம். இது வந்து சூடான சாதம், எப்பவும் போல் சூடான சாதம். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஃபுல்லு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் நான், தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இது சமையல் இது போட்டிருக்கேன். முந்நூறு வீடியோ நான் சமையல் பண்ணி காட்டு காமிச்சிருக்கேன், பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய் பாய். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. Bye. Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி காலையில் வந்து என்ன கோலம்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து துளசி செடி கொஞ்சம் கொஞ்சமாக இலையெல்லாம் உதிருது, என்னென்னு தெரியலை, உதிருது. சூப்பராக இருக்குது. அதில் தான் நாங்கள் கூட இந்த சளிக்கெல்லாம் கூட பிடிங்கிக்கிடுவோம். துளசியும் கற்பூரவள்ளியும் நீட்டாக அழகாக நல்லாயிருக்கு. இன்றைக்கி கோலம் என்னென்னு பார்க்கலாமா? சூப்பரான ஒரு பூக்கோலம், சூப்பரான ஒரு பூக்கோலம்.
குளம் தெருக்கள் பாருங்கள். எல்லாருமே ஆஃபீஸ் போய்ட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க எல்லாருமே. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நிறையா போட்டுக்கிட்டுருக்கேன். சமையல் வீடியோவும் போடுறேன். ஃபுல்லாக தொடர்ந்து சமைச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அது நிறையா பேர் பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். தொடர்ந்து போட்டுக்கிட்டு அம்மா Amutharani Rathinavel கிச்சன் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அவ்வளோதாம்மா. சமையலை பார்க்கலாம். சூப்பராக நீட்டாக ஜோசியம் பார்க்குற இது இடம் எங்கள் வீட்டுக்காரரு. ஏற்கனவே நான் ஒரு ஒரு இதில் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது இதில் செல் நம்பர்லாம் அது யாராவது பார்க்கணும், முக்கியமாக ஜோசியம் பார்க்குறதுனா இது பாருங்கள். நான் கூட இப்போ கூட காமிக்கிறேன். நான் அந்த என் வீட்டுக்காரர் ஜோசியம் number phone number phone number வந்து இருங்க வரேன். ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் தெரியுதா என்னன்னு தெரியலையே, இருங்க வரேன். இதாக இருக்கு பாருங்க ஃபோன் நம்பர். இல்லாத ஃபோன் நம்பர் ராஜசேகரன். இது இதே ஜோசியை நான் பார்க்குற நம்பர். யாருக்காவது பார்க்குறதா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. முக்கியமாக யாராவது பார்க்குறதா இருந்தால் ஜோசிய நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. யாராவது முக்கியமாக பார்க்குறதுன்னா பாருங்கள். அவ்வளோதாம்மா, பாய். சமையலை பார்க்கலாம் வாங்க.